தேனி மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் கோவை அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை, தேனி அரவிந்த் கண் மருத்துவமனை மற்றும் ஆர்டிஓ தொண்டு நிறுவனம், வினோபா நகர் ஏஜி சபை இணைந்து நடத்திய மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் கோவை மாவட்டம் தடாகம் சாலை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பு செயல்பட்டு வருகின்றது. இதன் கிளை அலுவலகம் தேனி மாவட்டம் கெங்குவார்பட்டியில் செயல்பட்டு வருகின்றது. இந்த கிளையின் சார்பாக தேனி மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், தேனி அரவிந்த் கண் மருத்துவமனை, ஆர்டியு தொண்டு நிறுவனம் மற்றும் வினோபா நகர் ஏஜி சபையுடன் இணைந்து நடத்திய மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் தேனி மாவட்டம் கெங்குவார்பட்டியில் உள்ள அருள்மலர் ஆரம்ப பள்ளியில் நடைபெற்றது. இந்த முகாமினை அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் நிறுவன தலைவரும் சமூக ஆர்வலருமான வழக்கறிஞர் புஷ்பானந்தம் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியை ஆர்டியு தொண்டு நிறுவன இயக்குனர் பாஸ்டர் அந்தோணி பால்சாமி தலைமை தாங்கினார். இந்த முகாமில் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கண்புரை நோய், நீர் அழுத்த நோய், மாலை கண் நோய், மாறுகண், கண்களில் சீழ்வடிதல், தூரப்பார்வை, கிட்ட பார்வை ஆகியவற்றை பரிசோதனை செய்து அதற்கான மருந்து மாத்திரைகளை பெற்றுக்கொண்டனர். சுமார் இருநூற்று எழுபது பேர் இலவச பரிசோதனை செய்த இந்த முகாமில் இருபத்து ஆறு பேருக்கு இலவச அறுவை சிகிச்சைக்கு மருத்துவர்கள் பரிந்துரை செய்து அறுவை சிகிச்சை மேற்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கெங்குவார்பட்டி ஏஜி சபை சார்பாக ஜேம்ஸ், கெங்குவார்பட்டி ஊர் தலைவர் தமிழ்ச்செல்வி, பாஸ்டர் செல்வராணி, வழக்கறிஞர் குமாஸ்தா பால்ராஜ், சினிமா நடிகர் ஜான், பொள்ளாச்சி பத்மாவதி, மிருத்திகா, கருப்புசாமி, கெங்குவார்பட்டி கிளை தலைவர் லட்சுமணன், கிளை செயலாளர் அழகுமலை, அரவிந்த் கண் மருத்துவமனை மக்கள் தொடர்பு அதிகாரி ராதா மணவாளன், டாக்டர் சூரி, பள்ளி தலைமை ஆசிரியை காவேரி அம்மாள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.